தட்டானுக்கு சட்டை போட்டால் குட்டை பையன் கட்டையால் அடிப்பான். இந்த வாக்கியம் நம்முடைய எல்லாருக்கும் நன்றாகவே தெரிந்திருக்கும். குறிப்பாக வடிவேலு நடித்த இம்சை அரசன் இருபத்தி மூணாம் புலிகேசி படத்தில் வந்த இந்த வசனம் ரசிகர்களை பல ஆண்டுகளாக சிரிக்க வைத்துக் கொண்டு இருக்கிறது. ஆனால் இது வெறும் நகைச்சுவைக்காக இல்ல, ஒரு ஆழமான பொருள், ஒரு புராண வரலாறு இதற்கு பின்னால் இருக்கிறது என்று சொன்னால் நம்புவீர்களா? இந்த வாக்கியம் சொல்லும் அர்த்தம், யாரும் ஒருவரின் இயல்பான நற்பண்புகளை மாற்ற முயன்றால் அதனால் எதிர்மறையான விளைவுகள் ஏற்படும் என்பதுதான். இங்கே தட்டான் என்பது மகாபலி சக்கரவர்த்தியின் ஈகை மனப்பான்மை, கொடுக்க மனம் கொண்டவர். அவருக்கு சட்டை போடுவது என்பது அவர் கொடுக்க நினைக்கும் நேரத்தில் அதை தடுக்க முயற்சிப்பது. அந்த ஈகை சிந்தனையை தடுக்க முயன்றால் என்ன ஆகும்? அதற்கான பதிலே இந்த விடுகதையின் தொடர்ச்சி. குட்டை பையன் கட்டையால் அடிப்பான். புராண கதையின்படி மகாபலி சக்கரவர்த்தி தொன்னூற்றி ஒன்பது அஸ்வமேத யாகங்களை முடித்துவிட்டு நூறாவது யாகத்தை செய்யும் போது வாமன அவதாரத்தில் பெருமாள் வந்து மூன்று அடி நிலம் கேட்கிறார். ஆனால் அதனை தடுப்பதற்காக சுக்கிராச்சாரியார் நீர் வராமல் இருக்க கமண்டலத்தில் புழுக்கி போய் அடைத்துக் கொள்கிறார். அப்போது வாமனன் ஒரு கட்டையால் குத்தி நீர் வர செய்கிறார். அதில் சுக்கிராச்சாரியரின் கண் ஒன்று பாதிக்கப்படுகிறது. இதனால் தான் சொல்கிறார்கள், தானம் தர விரும்புபவரை தடுத்தால் அதற்கு தண்டனை நிச்சயம். இந்த விடுகதையின் பொருள், தடுக்கக்கூடாது ஒரு நல்ல செயலையும் ஒரு நல்ல மனதையும். இல்லையெனில் கடவுள் உங்களை தவிர்க்க மாட்டார்.